வா பொறுமையா பொறுமையா பொறுமையா, ஒன்றும் இல்லை, எதுக்கு அவசரம்? முத்தலை காணோம். முத்தலகு நீ தான் மொதல் ஓடியாந்துடணும். ஆஹா, இவங்க மரத்து பக்கம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்களே, நெத்து பறக்க போயிட்டாங்க நினைக்கிறேன். உள்ள உள்ளார ஓடு ஓடு ஓடு. ஓகே யாரு டோக்கியோவா? டோக்கியோ நில்லு நில்லு, இப்போ தான் காற்று ஓவராக அடிச்சுக்கிருக்கு. நில்லுங்க நில்லுங்க, வந்து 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 அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. ஹா ஹா, ஓடு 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 ஓடு, ஓடிக்க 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 ஓடி. முத்தலகு ஓடுறா. நேற்று ஊரே எல்லாரும் மழைக்கு உசுரை கொடுத்துக்கு ஓடிக்கிருக்காங்க. செம்பரியாட்டிலேருந்து விளையாடுக்காருங்க. நம்ம நடுத்தர் நண்டும் கரடியா எல்லாரும் நல்லா ரெண்டு ஓடிங்க, நான் திட்டு வரேன், நல்லா தும்புல தும்புல திட்டு இருக்கேன். நான் என்னடா பயவில்லை காணம் காணம் அவளுக்கு காட்டு பயப்படாமல் திட்டுருக்காங்க. காற்று மழை சரியானதுங்க. இதே இடத்துல நிற்கிறோம். ஐயா எப்பா யாத்தா கத்துறாங்க, பாவி விட்டாங்க. பரவாயில்ல, நான் நான் நினச்சேன் சரி முன்னாடி ஓடிப்பான்னு பார்த்தேன், கடைசியில் பார்த்தா முழுக்குள்ள இருந்திருக்கா. என்கிட்ட பற்றி விட்டு வந்தாச்சு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிப்போமா? கரடி என்ன பூ பறிக்கிறியா? நேற்று அசால்ட்டை தெரிஞ்ச மாதிரி அசால்ட்டை தெரிய நண்டு குடிச்சிருந்து நீங்க வாங்க ஓடியா உள்ளே போவோம். நடச்சிலே எல்லாம் வலை வீசி தேடி இருக்காங்க போல. எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? நான் கூட போயிட்டே நினச்சேன். நெத்து கிடக்கோ அதான் நல்லா ராவிக்கு இருக்கீங்க. ஒரு இலையா வந்து கிடக்கு, நல்லா தின்ட்டு வாங்க. வாரு, இது உசுறு பொழைக்க எத்த தண்ணி நேற்று எடுத்து அம்மா ஒடியாந்து ஒடியாந்து தின்ட்டுறேன். பயம் இல்லை, பரவாயில்லடா பொழைச்சிக்கிறடா. அந்த அளவுக்கு பெரிய மழைன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய மழை இல்லைங்க. வெறும் காற்று, மின்னல் கூட இல்லை, இடி குமுறலாக தெரிஞ்சு காற்று ரொம்ப ஓவரு. அது அப்படியே லைட்டான சா மழையோட ஓடி போச்சு. ஆனால் அங்கிட்டு பக்கத்து ஊரில் நல்ல மழை இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கிட்டு வயக்காடு பக்கம், இங்கிட்டு நம்ம பக்கம் அந்த அளவுக்கு இல்லை, லைட்டாக தான் பெஞ்சிருக்கு. ஆனால் நல்லா ஃபோர்ஸாக இறங்கி வந்துச்சு, புஷ்ஷுன்னு போயிடுச்சு. எல்லா ஆடு பற்றி போயாச்சுங்க. இது ரெண்டு நம்ம ஸ்கைப்பாலும் அவன் மகளும் இது ரெண்டு இங்கிட்டு உள்ள தின்னுட்டு கடைசியில் கத்தி குடியாருது பய உள்ள. திருப்பி இங்கிட்டு இருக்க ஆடெல்லாம் எல்லா ஆடையும் ஐம்பது ஆடை இதே இடத்துக்கு வந்தாங்க. ஸ்கைப்பால் நல்லா இந்த கேப்பில் ஆக ஜாலியாக இருக்கும் வயலுக்கு. நெத்து விழுந்துக்கிட்டே இருக்குது, தின்னு தின்னு இருக்குது. நானும் விட்டுட்டு நல்லா தின்ட்டு வரட்டும். அப்புறம் ஒரு கட்டத்தில் ரொம்ப காற்று ஓராயிடுச்சு. சரி வழியில் மாட்டினா நம்ம கைமா தான் அவ்வளோதான்னு பற்றியாச்சு. இந்த கிடக்கு மொசக்குட்டி காலு கீழே எத்த தண்ணி நெத்தா கிடக்கு. அப்படியே நல்லா நெத்தார அவருங்க ஈரம் படாமல் எப்படி உங்களுக்கு இருக்கும்? ஈரம் படா இருக்கும், மண் இல்லாமல் இருக்கும். தின்னு மொசக்குட்டியே, நீ தான் அடுத்த தலைமை அமைச்சரா. தின்னுக்கு நல்லா இந்தா ஸ்கைப்பால் எல்லாம் சவக்கு சவக்குன்னுதோ கும்பா பிறக்கிடா, நல்லா நத்தா இருக்குடா. அதெல்லாம் இதுக்கு முள்ளுக்குள்ளே இதுக்கு ரிஸ்க் எடுத்து இருக்கிறாங்க. பாரு இது நிறையா கிடக்கு. இதெல்லாம் வேணாம், இதுக்குள்ளே இருக்குதானே பார்க்குறீங்க எல்லாரும். வாங்க எங்கே பவனை மூலியை காணா, வாங்க ஓடி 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 ஓடி. நேற்று நம்ம லீசா ஒரு பக்கம் கத்துறா, லீசா நம்ம டைனோசர் மகன் இதெல்லாம் ஒரு குரூப் பொம்மை ஒரு குரூப் பிரிச்சுட்டாங்க. தனித்தனியாக ரெண்டாக பிரிச்சா. இவ ஒரு பக்கம் ஐயா எப்போ யாத்தையன்னு கத்துறா பய உள்ள. நம்ம கருத்தவனா கூட கருத்தி சோறுத்து கரெக்டாக கொடுத்தத வந்துட்டாங்க. கத்திக்கிட்டே இருந்தால் அவள் கரெக்டாக கொடுத்தா பிடிச்சிட்டா பய உள்ள. வரா பாரு ஒருத்தி இப்பெல்லாம் ஊரை வித்துருவா. கும்பிட்டு மழை பெஞ்சிக்கிறோம் பாய்ப்படாமல் அசராமல் வாடுக்கு. இவனும் உங்கள் அண்ணனும் ரெண்டு பேரும் அப்படியே திருறாளுங்க, மரம் மரத்துக்கு ஓடுறாளுங்க. அதுக்கு நம்ம முத்தலை பரவாயில்லைங்க கூடத்தோடு எங்கிட்டயோ ஆளை விடாமல் கரெக்டாக ஓடியாந்துருச்சு. முத்தலை பரவாயில்ல வெடிப்பாயிட்டா. நல்லா திண்டுக்க முத்தலுக்கு என்ன சளி பிடிச்சிச்சா? நேற்று ஒரு நாள் தான் மழை பெஞ்சிச்சு, அதுக்கு சளி வராத்தே, சளி ரொம்ப பிடிச்சிச்சு. முந்தா நாள் வீடியோவில் உங்களுக்கு குச்சி புண்ணாக்கு இப்போ அதை பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தேன் உங்கள்கிட்ட. ஆட்டு புண்ணாக்கு மாட்டுக்கு தனியாக இருக்கான்னு கேட்டிருந்தேன். அது ரெண்டுக்கும் ஒன்று தான் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. வேறு அது எஸ்கேம் பிராண்டு இருக்குது, அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே நம்ம ஏரியாவில் என்ன பண்ணுறது தெரியுமா, ஆட்டுக்கு குச்சி புண்ணாக்கு வாங்க போனோம். அது ஆட்டுக்கு தனியாக மாட்டுக்கு தனியாக கேட்டாங்க. அதே ஒரே சந்தேகம். இவ்வளோ இது ஒரு குட்டி ஸ்கேம் நடத்துகிறேன் இல்லைன்னு பார்த்தேன். அது அப்படி தான் வச்சு விற்கிறான். என் மாட்டுக்கு இருக்கிறத போட்டு தனியாக வச்சு ஆட்டுக்கு விற்கிறான் இல்லை யாருக்கும் தெரியும் தெரியல. ஆனால் அப்படி சொன்னாங்க. அதுக்கு தான் ஒரு டவுட்டு, என்னடா அது நமக்கு வந்த சோதனையாக புதுசாக இருக்கு எனக்கு. ரெண்டும் ஒன்று தான். அதை வாங்கி இப்போதைக்கு ஒரு அஞ்சு கிலோ கிட்ட வாங்கி வச்சேன். தண்ணி செம்மையாக குடிக்கிறாங்க, சும்மா விட்டு குடிக்கிறாங்க. பரவாயில்ல, எங்கிட்ட குடித்தா காலையில் ஒரு தடவை வைப்போம். சாயந்தரம் ஒரு நாள் மழை பெஞ்சா குடிக்க மாட்டாங்க. வெயில் அடித்து நல்லா மேய்ஞ்சிட்டு மதியம் கிணத்துல குடிக்க வர்றது. சாயந்தரம் போனால் கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பாங்க. காலையில் குடிக்கிறதாங்க வீட்டு தண்ணி. எனக்கு வீட்டு தண்ணி ரெண்டு நேரம் குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் வாங்கி வச்சோம். இப்போதைக்கு கொஞ்சம் பர்ஃபெக்டாக நல்லா குடிக்கிறாங்க. வாங்க இன்றைக்கி காலையிலே போய் அங்கிட்டு நல்லா காற்றடிச்சிருக்கு, நெத்து விழுந்துருக்கும். அப்படியே ரெண்டு நெத்தை பறக்க விட்டு வாய்க்காடு பக்கம் அப்படியே திருப்பி வந்த வழியிலே சாயந்தரம் பார்த்துக்கிறோம் எங்கிட்டனாலும். இப்போதைக்கு நேராக போய் நெத்து பறக்க விடுங்க. நெத்தா திண்டாது வயிறு நிறையிட்டோம். நேற்று நாலு மணிக்கே வீட்டுக்கு ஓடி போயிட்டோம். சொன்னாலும் சொல்ல இல்லாட்டியும் நேரம் அங்கே தான் போகிறாங்க. போங்க அப்படியே போய் நெத்த பறக்க என்ன முத்தலகு நேராக கீரை போட்டு போகலாம். கிருவச்சி எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. கிருவச்சி போ போ சீக்கிரம் போ. கண்டிப்பாக நெத்து கன்ஃபார்மாக இருக்கும். நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் இருக்கும். முடியா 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 ஏதோ பரவாயில்ல திண்டு வகுத்த நெப்புங்க. உள்ளே போயிட்டு நெத்த தின்ட்டு அப்படியே திரும்பிட்டாங்க பசங்க. போதுமா அவ்வளோதான் போதும் வேணாமா உங்களுக்கு? ரெண்டு பேத்தி ரெண்டு பேத்தி என்ன கத்திக்கிட்டே வர்ற? இங்கே அவனாங்க தம்பியா ஆ விட்டு வந்துட்டியா? இங்கே ஒரு ஸ்கைபால் பண்ணா உங்கள் மம்மை காண உங்கள் அம்மா கூட திருவியே. காது பாரு, காது டிசைனாக இருக்குது. இன்னும் முள் வெட்டிக்கிட்டே இருக்காங்க அந்த ஒரு வாரமும். அந்த முள் மேலே கொடியெல்லாம் படர்ந்துருக்கும்ல, அதை வெட்ட வெட்ட அப்படியே கீழே விழுகுதா, அந்த கொடியை நல்லா தின்றாங்க மதிய டயத்தில். அப்படியே போய் அங்கே விட்டுருவோம். ஏன்னா நல்லா நிழலுக்குள்ளே மேய்ஞ்ச மாதிரி இருக்கும், நல்லா பச்சை கொடியை கடிச்ச மாதிரி இருக்கும். நேற்று அப்படி தான் அதுக்குள்ளே விட்டுட்டேன். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விட்டல. அவங்களாம் தின்ட்டு அப்புறம் ஒரு வழியாக வழியாக வெளியேறினாங்க. நல்லா மேட்சை கிடக்காங்க. அப்படியே நேரம் தான் இங்கிட்ட தான் பக்கமாக போகணும். இன்னும் ஒரு போகணும் ஒரு இருபது நிமிஷம் ஆகும். தென்னாவட்டே நல்லா தின்ட்டு ஓட்டம் பிடிக்கிறேன் இன்றைக்கி என்னமோ. ஏட்டி கருத்தவனா கூட போ. பயவழிக்கு அவளை தலை வீங்கிருக்கு இன்றைக்கி. தலையெல்லாம் வீங்கல, அவள் பனி விழுகலை. அவள் எப்பயுமே அப்படித்தான், ஒரு நேரம் ஸ்லோவாக இருப்பாள், ஒரு நேரம் அப்புறம் ரொம்ப ஆக்டிவ் ஆகிருப்பா. என்னன்னு தெரியல. சில நேரத்தில் அவளுக்கு அம்மா சீக்கிரம் பிடிச்சி பயவள்ளிக்கு. இன்னும் கொஞ்சம் வெயில் கம்மிங்க. நேற்று அடித்த மழைக்குனால வெயிலுக்கு அந்த அளவுக்கு அடிக்கலை. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வெயிலில் தப்பிச்சோம். அக்னிலேருந்து கொஞ்சம் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தால் கொஞ்சம் சூடு கொஞ்சம் அந்த அளவுக்கு ஏறாமல் இருக்கும், சூடு தணிஞ்ச மாதிரி இருக்கும். பார்ப்போம் இன்றைக்கி ஒரு மழை வரும் என்பது கணிப்பாகத்தான் தெரிகிறது. போன வருஷம் தான் இதில் முள்ளை வெட்டி சுத்தமாக வச்சுருந்தாங்க. இப்போ இந்த வருஷம் வளர்ந்துச்சு. அடுத்த வருஷம் இவ்வளோ ஹைட்டில் வளர்ந்துடும். இருக்க ஒரு நாள் ஒரு வருஷம் வருஷம் கூடுது. அடுத்த வருஷம்லாம் இதெல்லாம் குட்டி அமேசான் காடு மாதிரி ஆயிரும். உள்ளே போக முடியாது. நம்ம என்ன பண்ணணும்னா ஆடை உள்ளே பற்றி விட்டுறணும். நம்ம சுற்றி அங்கிட்டு நின்றுக்கிறணும். அப்படியே ஆடெல்லாம் வெளியே வந்துடும். ஏன்னா உள்ளே போக முடியாது. ஆடை தவிர ஆடு மாடு தான் கரெக்டாக. அது மட்டும் உள்ளே பூந்து பூந்து வந்துடும். நம்மளாம் போக முடியாது. பாதையை பொத்திருச்சுங்க. அடுத்த வருஷம் ஹீட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பாதை கிடைக்கும். நான் இரட்டை சொல்லி வந்து மேய்ஞ்சி மேய்ஞ்சி ரொம்ப தவிச்சு போயிட்டீங்க. அப்பயே டேங்க் ஃபுல்லாகிடுச்சா? ஆ ரொம்ப களைச்சி போயிட்டீங்க. நைட்டு தூங்கலை வேறு பையன் இல்லைங்க, உறக்கம் கெட்டு போச்சு. அதனால தான் வந்து படுத்து படுத்து எந்திரிக்காங்க. வா முடிய தோட்டத்தில் போய் ரெஸ்ட் எடுப்போம். உங்கள்கிட்ட ரோசியா ரோசாக்கார ரோசியா இல்லை ரோசியா ரோசாக்கார ரோசியா. இது என்ன பக்கத்தில் ஒரு ரூபா நெத்து ரெண்டு பேத்தி என்னைக்கு அதை கடிச்ச என்னைக்கு பிறந்தா இதை தின்னு. இதை கடிச்சா கொஞ்சமாக இதாக இருக்கும். அப்படி தின்னு, இதை தின்னு. ரேட்டை சொல்லி நீலாம் உனக்கு கொடுத்தல. இப்போ தலைக்கு என்ன பண்ணுற? இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா.
ம் வச்சிருக்கேன் இந்தா தின்னு தின்னு, நீ அவ்வளோ தின்னு எடுத்து எடுத்து தின்று சீக்கிரம் தின்று. இப்போ பாருங்க, நம்ம அப்படியே செம்மர சில்வாவோட அப்படியே வாய் வேகமாக தின்றுது, எல்லாம் தின்றுவாங்கிட்டு கடை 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 வரும். தெனாவட்ட பாரு, இதுக்கு மட்டும் வேகமாக வர்றான். அவன் நடந்து வர்றான் மட்டும் அசால்ட்டாக வருவா. மிஸ்டர் பிளாக் சாமி எல்லாம் திண்டுக்க பாரு. கொம்பை கொம்பை எக்கு போ முதல்ல எக்கு போடுவேன், கிட்ட வந்தால் மொதல் வந்துட்டு இருக்கிறான். யார் மைக் செட்டுதா பார்த்து நல்லா சீக்கிரம் தின்னுக்க, முள்ளு குத்திராம. ஆ ஏறி நில்லு முட்டை போறியான், திரும்ப ஒரு முட்டு முட்டியான் பாரு கண்ணி குட்டியா. அது மேலே யாரும் எக்கு போடக்கூடாது, அசால்ட்டாக இருக்கிட்டா முட்டோட எக்கு போடக்கூடாது, அவனுக்கு பிடிக்காது. நீ யார் புதுசாக இருக்க? ஏரியா புதுசு புதுசாக இருக்கே, இது வரைக்கும் உன்னை ஏரியாவில் பார்த்ததே இல்லையே. நிறைய பேர் ஒரு ஒரே கலரில் இருக்கீங்க. நல்லா நில்லுங்க, வாங்க போவோம். நீ என்ன இங்கே நின்றுக்கிட்ட, நீ வந்து இங்கே நின்றுக்க. அப்புறம் அங்கே போய் இப்போ நான் மதியம் வந்து ரெஸ்ட் எடுக்காத தோட்டத்தில். நான் ஸ்கைப்பாலே நான் என்ன இன்றைக்கி ஒரு மாதிரியா பார்க்குறேன், என்ன வெயில் அடிக்குதா? இதெல்லாம் ஒரு வெயிலா? நான் ஸ்கைப்பாலு ஆள் பார்க்க அப்படியே சைலண்ட்டாக இருப்பேன், ஆனால் மோசமான சைலண்ட் கில்லரு. வா போ கிளம்போம் ரெண்டோ, வா கிளம்போம் ரெண்டே, அடுத்து ரெண்டே. என்ன பண்ண போகிற, மரம் ஏற போறியா? வா போகலாம், ஓடி வாங்க போவோம், போதும் டைம் ஆச்சு வா. நேற்று நான் ஒரு நியூஸ் கேட்டேன், எந்த மாவட்டம்னு சரியாக நான் அதை ப கேட்கல வர. என்னென்னா ஒரு குட்டி சேலக்கருப்பு ஆடு கோயிலுக்காக வாங்கியிருக்காங்க சந்தையிலேருந்து. வாங்கிட்டு சரி ரெண்டு நாள் கழிச்சு சரி ஆடை குளிப்பாட்டும் குளிப்பாட்டிருக்காங்க. குளிப்பாட்டுனா அங்கங்கே வெள்ளையாக தெரிஞ்சிருக்கு. கடைசியில் பார்த்தா அது கரும்பூர் ஆடு. கரும்பூரில் கிராஸ் ஆன சின்ன ஆடு கெடா தான், கெடாவா தா பொட்டை ஆடான்னு தெரில. குளிப்பாட்டோன்னே அது ஆட்டுக்கு டை அடிச்சிருக்காங்க. பார்த்துக்க எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்க கிரிமினல் மைண்ட் சந்தையில் சந்தை அந்த வியாபாரியை அதை சுத்தக்க வெள்ளையாறு அந்த அங்கங்கே வெள்ளையா இருக்கு டை அடிச்சுட்டு சுத்த கருப்பு மாற்றிருக்காங்க. கையில் குளிப்பாட்டுன்னு பார்த்தாச்சு. கடைசியில் ஏமாந்துச்சு. இருந்தாலும் டிவி நியூஸில் போட்டு தெரிஞ்சுங்க நீங்கள் சேலம் கருப்பு ஆடுன்னு நினச்சிறாங்க. அது கிரா முக்கால்வாசி டை அடிச்சு வருது, மனுஷனுக்கு டை அடிப்பாங்க, கடைசியில் ஆட்டுக்கு டை அடிக்கிற நிலமை ஆகிட்டாங்க பார்த்தீங்களா. ஏ பா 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 வாங்க கிளம்போம். நான் கிளம்புனாத்தே வருவாங்க. கட்டிங்க ரெண்டு கிரு வாங்கி வேறு பயம் இல்லைங்க. ஓடியா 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 பொறுமையா வா, ஒன்றும் இல்லை, எங்கேயும் போயிடாத. நெத்து அதெல்லாம் கிடக்கு, காலையில் மிச்சப்பட்டு தான் கிடக்கு, அதெல்லாம் நீங்கள் திண்டதான். வேறு யார் சாயந்தரம் தான் வரும் செம்பரி ஆடு. நெத்து இருந்தா கிடக்கு ஒரு நல்லா கிடக்கு, எடுத்து திண்டுக்கா. ஓடியா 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 வாங்க, நட நட. நீங்கள் திண்டது போ, காலையிலேருந்து நெத்தா தின்று. நீங்கள் நேற்று பட்னியாக கிடந்ததுக்கு இன்றைக்கி நல்லா வேட்டை கிடச்சிச்சு. போங்க போய் தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே திரும்ப வந்துடுவோம். ரெஸ்ட்டு கிடையாது இன்றைக்கி. வாங்க திரிசா திரிசா ஏ தெனாவட்டு திரிசா, தெனாவட்டுன்னு உனக்கு பேர் வைக்கணும். உன் மகனெல்லாம் காணாமல் எல்லாம் தனியாக விட்டு போயிட்டாங்களா? இதுக்குள்ளே நெத்து கிடக்கு என்னன்னு தெரில. அதில் நெத்தே இப்போ வரல, மரத்திலே இல்லை அந்த அளவுக்கு. வா ஓடியா ஓடியா, மரத்தை பிடிச்சி தேடிக்கிட்டே இருப்பேன். வாங்க ஓடி ஓடியா போ, உள்ளே போங்க. ஒரே இதாக போய் வீட்டில் தோட்டத்தில் போய் குடிங்க போங்க. எல்லாம் தண்ணி குடிக்க மாட்டாங்க. இந்த ஒரே இதை எல்லாத்தையும் தோட்டத்துக்கு தான் கூட்டு போகணும். நேற்று இந்த முள்ளுக்குள்ளே தான் நின்றுக்கிட்டு கரடி நண்டு வருவனான்றுச்சு, எம்புட்டு நெத்துருச்சுங்க நேற்று. நான் அப்படியே அந்த மலைக்குள்ளே பார்க்குறேன், இப்போ ஒன்று கூட இல்லைங்க. செம்பரி ஆடுலேருந்து வெள்ளாட்டுலேருந்து எல்லாம் தின்ட்டாங்க. வாங்க ஓடியா கிளம்புவோம், ஓடியா ஓடியா. இந்தா மைக் செட்டு வா, தண்ணி வேணுன்றீங்க, கம்மா தண்ணிக்கு வந்தா அது மாதிரி கிட்ட எட்டிட்டு பார்க்குறாங்க. இந்தா கம் கம்மா பாண்டி இந்திரா கீழே வா, ஏ கோகோ கீழே வா தின்ட்டு வாங்க ஓடியா வா. ஜெசிகா வெட்டி போட்ட முள்ளுக்குள்ளேயே வந்து என்னை திண்டாங்களா தின்னலான்னு தெரிலங்க. நேற்றாவது கொடியை தின்ட்டாங்க, இன்றைக்கி அந்த கொடியெல்லாம் காஞ்சி வச்சான்னு தெரில. அங்கிட்டு பச்சையாக இருக்குது, அதில் கொண்டா விடலாம். வாங்க மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு, மணி அடிச்சிருச்சு, கிளம்புவோம், போய் தண்ணியை குடிச்சிட்டு வருவோம். இங்கேயே பொழுது போய்க்கிருக்கு. ஓடியா வா நரி. இப்போ தான் வெயிலோட தாக்கம் அதிகமாகிடுச்சு நரி.
கூடிக்கிட்டே போகுதுங்க வெயில். ஆத்தாடி ஆத்தான் வெயில் கூட ஆரம்பிச்சிச்சு. நேராக தோட்டத்துக்கு தான் போகிறாங்க. அதிசயமாக இருக்குது, அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. உமிச்சே வாரு, மொதல் நடுத்தர் நண்டு தான் போகிறா. காலையில் கொஞ்சம் தண்ணி குடிக்கல பயவில்லையே, இப்போ குடிக்கிறது நல்லது, பரவாயில்ல. கொஞ்சமாவது பச்சை தண்ணி நல்லா இருக்கும். சீக்கிரம் ஓடியா இருட்டை சொல்லி எவ்வளோ ஓடி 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 ஓடு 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 எலி மகனே, ஓடுற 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 ஓடியா ஓடி ஓடியா வாரு ஓட்டத்தை வா, கீழே விழுந்துடாத பாப்பி, ஓடுறா கொம்பா, ஓடி ஓடியா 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 பா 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 அந்த அப்புறமேல ஓடியா தண்ணியாக குடி, ஓடு ஓடு நல்லா உள்ளே இறங்கி குடி, வாய்க்கால்ல தண்ணி கடிக்க போகுது, உள்ளே இறங்கி குடிங்க. தண்ணி பட்டா அப்படியே உங்களுக்கு என்ன வருமோ தெரில. புள்ளிமானே கிணத்துக்குள்ளே போகாத, நீ தண்ணியாக குடிச்சுன்னா சும்மா இருக்க மாட்டேன். தண்ணியாக குடிச்சிட்டுங்க திரும்பி வெளியே வாங்க, நல்லா குடிச்சிக்கிட்ட என்ன சார்? ஏய் ஏய் என்னடா பண்ணுறீங்க ரெண்டு பேரும் சண்டை வரேன், வாடா போடா, பெரிய சண்டை தான்டா, போடா போடா. நெல்லுங்க நெல்லுங்க, இன்னும் பாதி வேற காணோம், எல்லாம் வரட்டும். எல்லாம் உள்ளே போய் நல்லா நெத்து பறிக்கிருக்காங்க. பாதி வேறெல்லாம் தின்ட்டு தன்னை கரெக்டாக ஒதுங்கிட்டாங்க. நெல்லு பழுங்க நெல்லு, என்ன நடங்க போங்க, நல்லா மேய்ங்க. இன்றைக்கி எவனும் ரெஸ்ட் எடுக்கலாம் மதியம். தண்ணியை குடிக்க விட்டு அப்படியே திருப்பி ஆச்சுங்க. ஏன்னா மழைகள்லாம் வந்துடும், அரைப்பட்டினி ஆயிடுவாங்க. போய் மேய்ச்சல் இருக்க காஞ்ச புள்ள கூட விட்டுறாங்க. சீக்கிரம் கடிச்சு மேய்ங்க, சொல்ல முடியாது, மேகம் எப்போ வேண்டாம் மழை வரலாம். எங்கனையோ பெசல் மேட்சாக இருக்குன்ட்டு நடந்துக்கிட்டே போகிறாங்க. நானும் விட்டுட்டேன், போய்கிட்டே இருக்காங்க. நானும் பின்னாடியே போகிறேன். எங்கே தான் போகிறேன், சின்ன வளர்ச்சி தாங்க கூட்டி போடுறா. இப்போ தான் மொதல் ஆரம்பிச்சிட்டா. உமிச்சை உமிச்சை ரசிகர் மன்றம் எங்கே அந்த முள்ளுக்குள்ளே போகிறீங்களா? மூலி தான் மொதல் ஆளாக போகிறேன் போங்க. அதில் இருக்கும் பாக்க, இன்ன வரைக்கும் திங்காதெல்லாம் நேரத்தை திங்க போகிறீங்க. அச்சா எது கத்தியே ரெண்டு பேரும் நீ விட்டுட்டு பார்த்தியா? எல்லாம் உள்ளதாக இருக்காங்க போ, நெத்து பறிக்க இருக்காங்க. எங்கே இரட்டை சூரிய மகளை காணோம். இரட்டை சூரிய என்ன விட்டுட்டு போயிட்டாங்களா? போ, எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்காங்க. இந்த வராங்க தின்ட்டு வராங்க. இன்றைக்கி இந்த முள்ளுக்குள்ளேயே நின்றுக்கிட்டீங்க, நீங்கள் உள்ளே விட்டு வெளியேற மாட்டீங்க. இவ்வளோ எல்லாம் அதுக்குள்ளே நல்லா புல்லு கிடக்குவோல, ஏதாவது திண்டு வகுத்துன அப்படின்னா சரிதான். இந்தாங்க கை, யார் நெத்து வேணும் ஓடி ஓடி இந்தா வாங்க. கிறுக்கு கிரேசி கிரேசி தா நெத்து இந்தா இருக்கோறே. பெரிய அமைச்சர் மாதிரியே அப்படியே அச்சசனம் மாறாமல் இருக்க தின்னு, நல்லா நெத்து தான் தின்னு. தரா வெள்ள மாட்டா டூ. ஏ நம்ம எவ்வளோ கொடுப்போம், எலிக்கு கொடுப்போம் இல்லையாம்மா? இந்தா இந்தா இங்கே வர்ற நெத்து, இங்கே வர்ற ஆத்தே பயந்தாங்கோலி. இந்தா தூக்கி போகிற இருக்கல தென்னா மட்டும் எடுத்துட்டா போ. இந்தா உனக்குன்னு உன் பங்கு வாங்கிக்க, உன் பங்கு எப்பயும் உனக்கு கிடச்சிருந்தா வேணாமா. ரெண்டும் ஒரே நெத்தாண்டி. இந்தா கிரேசி நீ ஒன்று எடுத்துக்க, அவ்வளோதான். ஆளுக்கு ஒரு நாள் சின்னங்க சீக்கிரம் தின்னு. கோழி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கோழி வந்து அவ்வளவு நம்மக்கிட்ட ஒரு பத்து பாஞ்சு இருக்கிறதே அதிகம் தாங்க. இப்போ ஒரு கடைசியாக ஒரு ஏழு குஞ்சு பொரிச்சிச்சு. அந்த ஏழையும் பாது பாதுகாப்பாக வைக்க வேண்டும். எப்படி என்றால் பக்கத்து பின் வீட்டு முன்னாடிலேருந்து கீரி தூக்கிட்டு போயிடுது, அதை விட்டால் பூனை தூக்கிட்டு போயிடுது. ஒரு வீட்டு பூனை, அது காட்டு பூனை மாதிரியே இருக்குது, வீட்டு பூனை தான். எங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க டெய்லி பால் வாங்கிச்சு பாலை குடிச்சிட்டே திரியுது பைபிள். அது ஒன்று இருக்குது. நாயெல்லாம் பிடிக்காதுங்க. இங்கே முக்கால்வாசி நம்ம ஏரியா ஃபுல்லாக எல்லாமே இந்த சிறுவிடைன்னு வாங்கலாம், அதான் இருக்கும். கோழியை பற்றி எனக்கு ரெண்டே ரெண்டு தான் தெரியும். ஒன்று சிறுவிடை, பெருவிடை, இன்னொன்று ரெண்டு சேவல், இதுதான் தெரியும். மற்ற எதுவுமே தெரியாது. பெருவிடையில் நான் அந்த அளவுக்கு பார்த்தது இல்லைங்க. அது மற்ற மாவட்டம்லாம் நிறையா வச்சு வளர்க்குறாங்க, நல்லா இருக்குது. நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறோம். முக்கால்வாசி கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாமே சந்தைக்கு போய் நாட்டுக்கோழிலாம் வாங்கி அதை சமைக்க மாட்டாங்க. வீட்டில் கோழி வளர்ப்பாங்க, அதை அப்படியே மர்டர் பண்ணி நெக்ஸ்ட் நாள் குழம்பு வச்சு அவ்வளோதான், பிரியாணி ஆயிரும். அதனால் என்றைக்குமே சந்தைக்கு வாங்க மாட்டேன். சந்தையில் இருக்கும், நான் நிறையா கோழி பார்த்துருக்கேன். ஆனால் வா நானே வாங்கினது கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கும், அதுவே அப்பப்போ குழம்பு இது வரைக்கும் நம்ம வச்சதே கிடையாதுங்க. அதான் பெரிய அதிசயம். சத்தியமாக சொல்கிறேன், பொய் சொல்லலை. இது வரைக்கும் நம்ம கோழி வளர்த்துருக்கோம், ஒரு கோழி கூட என்ன குழம்பு வச்சதே கிடையாது. எல்லாம் வரும் கூட்டம் கொஞ்சம் பெருசு எல்லாம் வளரும், கொஞ்சம் சும்மா வரும். அதுக்கப்புறம் அதை வெள்ளை கடிச்சு வந்து செத்து போகும். வெயில் காலத்தில் ஒன்று ஒன்று போ இது பிடிச்சி பூனை பிடிச்சி போயிடும், கீரி பிடிச்சி போயிடும். அதில் மிஞ்சி போன தப்பிச்சு இருக்கும். அது ஒரு நாள் கூட குழம்பு வச்சது இல்லைங்க. பேருக்கு வேண்டாம் கோழி இருக்குது, அவ்வளோதான். அப்படி முட்டி போட்டு மேய்க்க மழை வரக்குள்ளேயும் சுற்றி சுற்றி நல்லா மழை இறங்கிடுச்சு. வடக்கு பக்கம் இறங்கிடுச்சு, மேற்கு பக்கம் இப்போ தான் லைட்டாக குமுற ஆரம்பிச்சிச்சு. இந்த பக்கமும் இறங்கியிருக்கு. இந்த பக்கமும் தான் ஃப்ரீயாக இருக்கிறது. மொத்தம் எந்த பக்கம் வந்தாலும் வரட்டும், சீக்கிரமே. இப்போ தான் லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக காற்று எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. நேற்று மாதிரி நேற்று இப்படி தான் இதாக இருந்துச்சு. அப்புறம் லைட் லைட்டாக காற்று குடிச்சு இந்த அப்போ தான் தூரத்தில் சத்தம் கேட்குது. ஆனால் ஃபோனு கேட்குதான்னு தெரில. இந்தா வந்துருச்சு, லைட் லைட்டாக வந்துருச்சுங்க. காற்று கூட ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரம் எல்லாம் போகிற தயாராகும். கரடி கரடி வந்து பார்க்குறேன். என்ன நம்ம ஃபோனு யார் கூட பேசியா? கரடி கரடி இது பயப்படாமல் இருக்கா என்ன கரடி? கரடியும் நண்டும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. வந்துச்சு காற்று வந்து சுத்தியா. சீக்கிரம் மேங்க சீக்கிரம் மேங்க, காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வா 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 பொம்மா எங்கிட்ட இருக்க? பெரிய பொம்மை கத்துறா பய உள்ள, சின்ன பொம்மை கூட தனியாக இருக்கா? ஓடியா ஓடியா எங்கே இருக்க? வா ஓடியா கூட்டத்தோட வா. நல்லா குமுறிக்கு இருக்கு. வடக்கு பக்கம் இருந்தால் காற்று வருது, ஆனால் மேற்கு இருந்து காற்று வருதுங்க. மழை இங்கிட்ட இருந்து இப்படி வருது, ஆனால் மே காற்று இங்கிட்ட இருந்து தள்ளி வருது. ஒரு வேளை மே அப்படியே மேகத்தை தள்ளி இழுத்து போகுது. மழை வருமானு கொஞ்சம் சந்தேகம் தான். நல்ல முள்ளுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டேன். நான் கூட மழை வரும் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வரும்னு நினச்சேன். அது சடனாக அப்படியே இறங்கிருச்சு, காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன முள்ளுன்னா கொஞ்சம் அவசரத்துக்கு ஓட முடியாது. ஆடு மாடு போய் அதுவாட்டு மழைக்குள்ளே போய் நின்றுக்கிற சின்ன குட்டியை, பெரிய ஆடு ஓடியாந்துடும், சின்ன குட்டியை அப்படி நின்றுக்கிறோம். அதனால தான் இந்த டயத்தில் இவ்வளோ தூரம் வந்திருக்க கூடாது, நான் வராதுன்னு நினச்சேன். சரி அப்படியே ரிவர்ஸ் கீரை போட்டு திருப்ப வேண்டிதான். கண்ணு மையெல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வா வா பொறுமையா பொறுமை பொறுமையா, ஒன்றும் இல்லை, எதுக்கு அவசரம், மழை என்ன வரல, வா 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 எல்லாம் ஒன்று சரி. எங்கே முத்தலை காணோம்? முத்தலகு நீ தான் மொதல் ஓடியாந்துடணும் கூட்டத்தோட. வா, காற்று ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் மழை வரல, அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க. இல்லைங்க காற்றடிச்சு ஆஹா இவங்க மரத்து பக்கம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்களே, நெத்து பறக்க போயிட்டாங்க நினைக்கிறேன் உள்ள உள்ளாரும். அதான் என்னடான்னு பய உள்ள சங்கத்தை கலச்சிட்டாங்க. மேய் வாங்கிட்டு பார்த்தா கிளம்பிட்டாங்க. போய் மரத்தை மரத்தை அலசுவாங்க. போ போய் நெத்தா பறக்க, ஓடு ஓடு ஓடு, எல்லாம் ஒன்று விடாம ஓடி போய் கூட்டத்தை விட்டுறாங்க. ஓடி ஓடி பெரிய பொம்மை நீ தான் கத்துனே இல்லை, ஓடியா வா பேட்டே பேட்டே வேமா வாடா, எல்லாம் போய்க்கிருக்காங்கடா. இன்னும் நெத்து பறக்க போகிறாங்க. ஏறு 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 கூட்டத்தோடு ஓடிக்க. யாரு இது? ஸ்கைபால் மகளா பண்ண முறை ஓடிக்க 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 ஓடிய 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 ஓடிய. உமிச்சே ஊரே ஓடிக்கிருக்காங்க, நீ என்ன பண்ணிக்கிருக்க? உனக்கு தனியாக சொல்லணுமா? ஓடு ஓடு போய் மரத்தை போய் ரா, ஓடு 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 ஓடு. ஓகே யாரு டோக்கியா வா, டோக்கியோ ஓ டோக்கியோ வா வா பாபி பைலட் பாபி வா ஓடு பாபி. என்ன பாபி நீங்கள் எடுத்து வரீங்க? ஆத்தி நீங்கள் வர்றதெல்லாம் சாம்பார் தான், எங்கிட்டா தனியாக திரிஞ்சிருங்க. வாடா கம்மா பாண்டி அம்மா பாண்டி ஓடியா ஓடியா திரிசா. ஆ மேய் எல்லாம் ஊரே ஓடிக்கிறேன். அங்கே ஒரு வருது ஒரு கடைசியில் ஒரு சாம்பார் வரி குதிரை நரி அக்கி வர சேர்றதெல்லாம் இப்படி சேர்ந்துக்காய். என்ன ஆ பொறுமையா போ. ஆ நல்லா ஃபேஷன் ஷோ நடக்கிறீங்க, பொறுமையாக போங்க. ஓடுவீங்களா? ஓடு நரி ஓடுறா இந்த வரேன் இப்படி இப்படி ஓடு ஓடு. கூடத்தை விட்டு போகிறீங்க, எங்கிட்டு போகிறது பாதை தெரியாமல் வந்திருக்கான். ஓடு ஓடு சீக்கிரம் ஓடு ஓடு. எல்லாம் போயிட்டாங்க. இல்லை இல்லை இப்போ தான் காற்று ஓவராக அடிச்சுக்கிருக்கு. நில்லுங்க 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 வரட்டேன். தாக்கிட்டு நாலு உருப்படி ஓடியா ஓடி. ஹா நில்லு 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 நில்லு. நாலு எங்கிட்டு விழுந்து போகுது பாருங்க, எங்கிட்டோ விழுந்து போகிறேன். வா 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 வா, ஓடியா ஓடியா, திரும்பி ஓடியா ஓடியா, ஏறு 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 ஏறு, எல்லாம் ஒரே ஒன்று போல போ. தண்ணியா அப்படியே ஓடியா கருச்சே அடிச்சிலே போ. ஒன்று போல மழை வந்துருச்சு, தூரம் வந்துருச்சு, ஓடு ஓடு ஓடு. அவ கூட போ, கரெக்டாக கூட்டு போகிற டைனோசர் கூட்டு போகிற, ஓடு ஓடு ஓடு. சரி நண்பர்களே, இப்போ தான் லைட்டாக தூரல் விழுக ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம். ரொம்ப பலத்த மழை அப்படி வந்துச்சுன்னா பிடிங்கி போட்டு ஓட்டம் பிடிச்சி ஓடிடுவாங்க. நம்ம பசங்க நிற்க மாட்டாங்க. வெள்ளாடு உங்களுக்கே தெரியும், தலையில் ஒரு தூரத்தில் வந்தாலே பிடிங்கி போட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. மழையை வந்தால் நிற்பாங்களா அவங்க, கட்டுப்படுத்தி நிற்க முடியாது. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்றால் லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. வா வா வா. அப்படி பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்கவா. அதுவரை குளமிறந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். பட்டா, see you tomorrow. பார்ப்போம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நில்லுடா நில்லுடா நில்லுடா, எல்லாம் ஓடு சார், ஆடு வரணும்டா. வந்து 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 அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. ஹா ஹா, ஓடு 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 ஓடு, ஓட்டப்படி ஓட்டப்படி, ஓடு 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 ஓடி ஓடிக்க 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 ஓடி முத்தலைக்கு ஓடுறா, ஓடியா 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 ஓடியா, தா தா தா, எல்லாம் போயிடுச்சா. வா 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 வா, ஓடியா. எங்கிட்ட திரிசாமாயம் மட்டும் தனியாக போயிட்டான். எல்லாம் ஓடுறாங்கன்னு நினைக்கிறீங்க, எல்லாம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டாங்க. மற்ற எதுவும் சிறுவாண்டு எதுவும் இல்லை, உள்ளே நிற்காம இருந்தால் சரிதாங்க. உள்ளே நின்றாங்களான்னு தெரியல.